சென்னை அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து ஓட்டுவில்லைகள் தானிகளில் ஒட்டப்பட்டன. மாமல்லபுரம் அருகே வருகிற மே பதினொன்றாம் தேதி சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறவுள்ளது. மாநாட்டில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு பாமகவினர் பல்வேறு வகைகளில் அழைப்பு விடுத்து வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக சென்னையை அடுத்த ஊரப்பாக்கத்தில் செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை தலைமையில் தானிகள் அனைத்திலும் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்த ஒட்டுவில்லைகள் ஒட்டப்பட்டன. ஒன்றிய செயலாளர் பத்மநாபன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதனிடையே சென்னை பழவந்தாங்கலில் நடைபெற்ற தமிழ் இலக்கிய பேரவையின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விழாவில் பசுமை தாயகம் துணை செயலாளர் ஐனா கண்ணன் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை வழங்கினார். முன்னதாக ஒயிலாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம் போன்ற பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பசுமை தாயகம் சார்பாக தமிழ் இலக்கிய பேரவையினுடைய ஆண்டு விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பங்கேற்ற பொதுமக்களுக்கு பசுமை தாயகம் கிரீன் சிட்டி அரிமா சங்கம் இணைந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க, புவி வெப்பத்தை தடுப்பதற்காக மரக்கன்றுகளை இங்கே வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம்.
இதனிடையே சட்ட மாமேதை அம்பேத்கரின் பிறந்தநாளையொட்டி விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் உள்ள அவரது சிலைக்கு மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் பாமகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் அரியலூரில் மருத்துவர் ராமதாசால் திறந்து வைக்கப்பட்ட அம்பேத்கர் சிலைக்கு பாமக சார்பில் ஒன்றிய செயலாளர் வெற்றிவேல் தலைமையில் மரியாதை செலுத்தப்பட்டது.
அரியலூர் மாவட்டத்தில் மருத்துவர் ஐயா மற்றும் காடு காடுவெட்டியார் அவர்கள் ஒரே நாளில் ஏழு சிலை திறந்தனர். அதில் ஒரு சிலையான அரியலூர் நகரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு இன்று அவரது பிறந்த நாளை முன்னிட்டு அரியலூர் கிழக்கு ஒன்றியம் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
இதேபோல் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை எதிரே உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், பாமக மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை, ருத்ரகுமார், ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.